வாங்கிட்டோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சின்ன பிள்ளைட்ட அடிச்சு விசில புடுங்கிட்டு.
சூளத்தை கையில் வச்சுட்டு வர மாதிரி சூள் பீஸ் இருந்தால் அவங்களும் இந்த மாதிரி நம்ம போட்டு பேச போட்டு நம்ம பார்க்கலாம்.
Hi friends, welcome to Paris Tamil பொண்ணு. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, carnivel ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம். அதோட பார்ட் டூ வீடியோ தான் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோக்குள்ளே தான் இருக்கோம். இது என்னடா அப்படின்னு வந்து பார்க்குறீங்களா? இது ஃபுல்லாக பேப்பர்லேயே பண்ண ஒரு உருவம் மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ அதை தான் வந்து கொளுத்திட்டு இருக்காங்க. எதுக்குடா இதெல்லாம் கொளுத்தி இது பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. அது ஒரு சும்மா ஒரு ஃபன்னாக ஒரு இதாக குழந்தைங்களுக்கு ஒரு விளையாட்டு மாதிரி இதை நம்ம பண்ணுறோம் அப்படின்னு. ஆனால் இங்கே எல்லாமே வந்து சேஃப்டியாக தான் எல்லாமே பண்ணுவாங்க. இங்கே பக்கத்தில் வந்து போலீஸ் நின்றுட்டே இருக்காங்க. அங்கே பக்கத்துலேயும் அங்கே தீ அணைக்கிறதுக்கு ஃபுல்லாக தண்ணி எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா இங்கே எல்லாமே வந்து ஒரு சேஃப்டியாக தான் இருக்கும். சேஃப்டி மெஷர்மெண்ட் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ஒரு விழாவே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நல்லா பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கும் இங்கே பண்ணுறது எல்லாமே. உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு வந்து கீழே வந்து கமெண்டில் சொல்லுங்கள். என்னடா வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, கோல்டாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னடா இவ்வளோ பெரிய உருவமா அப்படின்னு பார்த்து எல்லாருமே வந்து வியந்த காட்சி தான் இவங்க. நல்லா இருந்தது. இவங்க ஃபன்னியாக எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, காமெடியாக எல்லாமே நல்லா இருந்தது. நீங்களும் அந்த காட்சியை வந்து பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து கீழே வந்து கமெண்டில் சொல்லுங்கள். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க, ப்ளீஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ கொடுக்கலான்னு நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தானே அதுக்கேற்றாப்புல வீடியோ வந்து கொடுக்குறதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுவேன்.
We are the champions! No time!
Je peux avoir les sifflets, moi aussi. À trois, on fait les sifflets. Un, deux, trois.
எப்படி கொலை எப்படி நீ சார்ஜ் எடுக்கிறியா போன்ல?
Tu préfères, euh, tu préfères quoi comme médaille? Euh, le, le bronze? Non, la- l'argent? Le- L'or? Bon, ben, je crois que euh, Maria a gagné l'or. Là, mets-toi sur mes, ouais, mets-toi sur mon genou, là.
Vas-y, allez. Allez.
அந்த குட்டி பொண்ணு ராணி வேஷம் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் அந்த குட்டி பொண்ணை கௌரவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபன்னியாக ஒரு மூமெண்ட் வந்து பண்ணாங்க அந்த பொண்ணை கூப்பிட்டு.
சின்ன பிள்ளைங்க சாப்பிட போறாங்கன்னு நினைக்கிறேன்.
நீ எடு இதை. கேக்கும் ஜூஸும் கொடுத்தாங்க, வாங்கிட்டோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம்.
ரோபோவா?
ஒரு சின்ன பிள்ளைட்ட அடிச்சு பிடிங்கிருக்கா விசில. ஒரு சின்ன பிள்ளைட்ட அடிச்சு விசில பிடுங்கிட்டு.
கயிறு கட் எடுக்கல இவங்கள ஏற்கனவே.
எடுக்கல, அவங்க போயிட்டாங்க, அவங்க அம்மாட்ட போயிட்டாங்க. அப்ப
அந்த குட்டீஸை பாருங்களேன், என்னமோ சூளம் கையில வச்சிருக்க மாதிரி வச்சிருக்காங்க. அங்க பாருங்க வர்றத, சூளத்தை கையில வச்சுட்டு வர மாதிரி.
சூழல் இல்ல அது, அது வந்து ஒரு இது செடியோட இது மாதிரி.
சூழலை சும்மா ஒரு கட்டையில அந்த டைப்ல தானே இருக்கு. அந்த குட்டீஸ் பண்ற ஆக்டிவிட்டியை பாருங்க.
அம்மு
இப்படிதான் நாங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு குட்டீஸா என்னென்ன வேஷம் போட்டிருக்காங்கன்னு சைடு கேப்ல பார்த்துட்டு அப்படியே டக்கு டக்குன்னு வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
பார்த்துட்டு இருக்கோம், வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
அது உங்களுக்கும் வந்து அந்த கிளிப்பு வந்து நான் அட்டாச் பண்ணுவேன், மறக்காம வந்து பாருங்க, நல்லா இருக்கும். இப்பதான் எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது, நம்மளுக்கு ஒரு குட்டி
தேவையில்ல, அதான் சொல்லாத.
ஒரு ஆசை தானே. ஆ ஆமா, நம்மளுக்கு குட்டிஸ் இருந்தா அவங்களும் இந்த மாதிரி நம்ம போட்டு பேச போட்டு நம்ம பார்க்கலாம். இறைவன் கொடுத்து வைக்கல, பாப்போம் இன்ஷால்லா. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த ஆளுன்ற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிருங்க. அவ்வளோதான், ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு, carnival.
பாய்.
நாங்கள் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். பாய், thanks for வாட்சிங். அன்பை பகிரோ, சப்ஸ்கிரைப்.
இந்த குட்டீஸை காணோம்.
யாரு?
இந்த குட்டீஸ் தான்.